எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாரூருக்கு அருகாமை இருக்கின்ற
மதுரை மாவட்டம் கோவில்பட்டி ஐயனார் விளையாடு
சந்தோஷ் சந்திர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணா கூட ஓர வந்துருங்க அண்ணே.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணே. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு வந்து பின்னாடி வந்துருங்க.
சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது ராவணன் காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
திருவாரூருக்கு அருகாமை இருக்கின்ற
கோவில்பட்டி ஐயனார் துணையோடு
சந்தோஷ் அணு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்லன் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு சைக்கிள் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள், சைடுல வந்துருங்க அண்ணே. அண்ணே மூணு பேர் நிக்கிறாள், பணி போட்டு நிக்கிறாள் அண்ணே. அண்ணே கேட்குதா காதுதா?
அண்ணா கூட ஓட மாட்டீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகள்.
காலையா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டு களத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத் தேவை சிங்காரம் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
மேலூர் வட்டம் மத்த மேல்நாடு
கல்லம்பட்டி கல்வம்பாடி சுவாமிகுல உள்ள
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெட்டவா?
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
எத்தனை ஆட்டம் வீர் குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கட்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழரின் வீரத்தை மார்பகட்டி செல்லும் மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது.
புண்ணிய பூமியால் செந்தனேந்தல் மண்ணிலே காலையும் சிறு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சத்திடவா, துடிப்பான ஒன்பது வீரருக்கு பெருமை சத்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. காலையும் சிறந்த காலை வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிலைமாலை போட்டி மண் அள்ளி கைகோத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குட்டி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதத்தாடி இல்ல ஒட்டி மண் தெய்வம் தெய்வ அருள்வாக்கு தியத்திட காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கட
வானத்து வானவில்லை விடமாக குறைத்து
வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும்
மாட்டு உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களம் அவர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்டன் மாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு சைக்கிள் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
தங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீட ஒன்பது வீரர்களா, கருமை வீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒரு காலையா வெற்றுகள் மேனியா, ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அந்த போற ஓரம் வந்துருக்கிறாரே, அந்த போற ஏற்கலாம். காலையும் சிறந்த காலை.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. அண்ணே போட்டோ எடுக்க அப்புறமா எடுங்கண்ணே. அண்ணே கேக்குதா? அண்ணே மாடு வெட்டிருந்தா உங்களை குத்தி விடுங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவ சூரத்தேவ சிங்காரம் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாக இருக்கின்ற மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கல்வம்பாரி சுவாமிகள உள்ள வந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா. இதற்கு முந்தைய சுற்றில் விளையாடிய வீரர்கள் நம் பேரனுடைய விதி விதிமீறி விளையாடதால் இருவரும் இருவருக்கும் பரிசு தொகை பரிசாக அளிக்கப்படுகிறது. இதுபோன்று அடுத்த காலகட்டங்களில் மறுபடியும் இதை தவறு செய்தால் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு மிதி வண்டி வழங்கி சிறப்பிப்பவர்
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் காதர் பாட்சார் என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு மிதிவண்டி வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வீரருக்கு அன்பான வேண்டுகோள், யார் காலை முட்டிடாதீங்க.
அண்ணே விதிமுறையை பின்பற்றுங்க.
தவறு பட்சத்தில் காலை வெற்றி பெறதாக அறிய ஒண்ணு
இனிமே வார்னிங் கிடையாது சொல்லிட்டாங்க. உடனே வெற்றி அறிவி சொல்லிட்டாங்க.
வாணி கிடையவே கிடையாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
அண்ணே ஒரு ஆள் வாழை பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க, ஜம்ப் அடிச்சிடாதீங்க. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா கட்டுட மேனியா.
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா?
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி ஏனே இவ்வளவு கூட்டம்? அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நீங்க பின்னாடி வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா கட்டுடல் மேனியா.
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
ஐயா தந்த வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்த பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று இருந்து பார்ப்பா.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா?
யார் வென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல ரெண்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூர சூர தேர்தல் அவர்களை சிங்காரம் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற மொத்த மேல்நாடு கல்லம்பட்டி கல்லம்பாரி சுவாமிகளா உள்ள வந்துருப்ப. அந்த சௌரனே வாங்க, இந்த சௌரனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறு காலையா
இல்லை ஒன்பது பணங்காட்டி நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
அல்ல சோழ உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தன்
பரிசினை எட்டி பறித்தீரா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சமயத்திலே ஆட்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க.
குற்றால அருவியில் சிலு சிலுக்க
இளையன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க.
தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் தன்னை விண்ணை பிளக்க வைத்த டாக்டர் ஏ பி மண்ணிற்கு பெருமை சேர்த்தீர.
காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்கள் ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படி முடிந்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
அந்த தோல்வி நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் திருவாரூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
கோவில் பட்டி
ஐயனார் விளையாடு
சந்தோஷ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா? இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு மிதிவண்டி வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் கார்வர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு மிதிவண்டி வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வர்ணனையாளர்களை பாராட்டி வடுகப்பட்டி இளைஞர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு வர்ணனையாளர்களை பாராட்டிய வடுகப்பட்டி இளைஞர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உருவாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுட மேனியா, ஐயம் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீரா என்பதற்கு இணங்கா.
சென்ற வேந்தர் மண்ணுதா எங்க ஊரு தேசிகமும்
நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
காலையா
காலையில் அனைவரும் பிடிக்காதே, நேரம்
காலையும் வீரர்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன. இப்பதான் சொன்னா வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. இன்னொரு ஆட்டை பிடிச்சீங்க காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கட்டான பரிசு தரும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் காலை ஒரு காலா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமையிற நாயகனா, காளையா காளையா. அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.